அம்மா என்னன்னு சொல்லி கேட்கலான்ட்டு.
கால நேரம் கணிச்சு கடைக்கு உண்டானது நாலு பக்கமும் கண்டறிஞ்சு பார்த்து அந்த ஜாதகத்தை எடுத்து ஏட்டெடுத்து படிச்சியா இல்லையா?
பார்த்து தான் சாமி வச்சேன். ரெண்டு வாரம் கேட்டேன், வைக்கலான்னாங்க.
அந்த ஏட்டெடுத்து படிச்ச நேரத்துல நாலு பேர்த்துல ஒரு ஆளுக்கு இந்த திசை நடக்குதுன்னு தெரியுமா தெரியாதா?
யாரும் சொல்ல சாமி.
நாலு பேர்த்துல ஒரு ஆளுக்கு இந்த திசை நடக்குது. இந்த திசைக்கு உண்டான நேரமும் கால நேரத்துல கணிச்சு விரைய செலவு நடந்துட்டு இருக்குது. இந்த விரைய செலவுல நீ சமாளிப்பியா சமாளிக்க மாட்டியாங்கிற நேரமும் ஒதுங்கி நிக்குது. இந்த விரைய செலவுல சமாளிச்சு நகாரிச்சு நின்னா 10 ரூபா வருமானத்துல அந்த அதுக்கு உண்டான வழியை நான் வகுத்து 10 ரூபா உனக்கு வருமானத்தை வகுத்து கொடுப்பேன். சரியா?
இல்லை சாமி,
நிலநிறுத்தி நிக்கணும். நிலநிறுத்தி நகாரிச்சு நின்னா இதுக்கு உண்டான நேரத்துல இந்த வியாபாரத்துக்கு உண்டான வழியை அந்த இடத்துல நிலையா நிறுத்தி உனக்கு வருமானத்தை கொடுக்கறதுக்கு உண்டான வழி இருக்குது. அவசரப்பட வேண்டாம். அதுக்கு உண்டான நேரம் பொறுமையா இருக்கணும்.
என்னால முடியல சாமி, ஒன்றும் சமாளிக்கவே முடியல. நீ தான் சாமி எனக்கு.
இப்ப இருக்கிற நேரம் நாலுல ஒரு ஆளுக்கு விரைய செலவு இருக்குது. இந்த விரைய செலவு பிரகாரம் இதுக்குண்டான பரிகாரத்தை செய்யுங்க. பரிகாரத்தை செஞ்சா நான் ஒதுக்கி கொடுத்து உனக்கு உண்டான வழியை வகுத்துல வெத்தலை மாலை சாத்தி இதுக்கு உண்டான நெய் தீபத்தை ஏற்றி கொடு. அதுக்குண்டான வழியை மெல்ல நான் நவுத்தி கொடுக்குறேன். புரிஞ்சுதா? புரிய நேரம் ஆகுமா?
புரியுது சாமி.
ஆஞ்சநேயர் ஆலயத்துல வெத்தலை மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றிட்டு வா. சனிக்கிழமை நாளாக பார்த்து இதை முடிச்சுட்டு வா. இதுக்கு உண்டான வழியில மெல்ல நவுத்தி 10 ரூபா வருமானம் பரவாயில்ல, முன்ன இருந்ததை விட தேவலாங்கிற வழிக்கு நான் கொண்டு வந்து விடுறேன்.
எவ்வளோ நாளைக்கு சாமி? என்னால் முடியல சாமி. 40 நாளாக சுத்தமாக வியாபாரம் இல்லை. வாடகை கூட கட்ட முடியல சாமி.
அதுதான் சனிக்கிழமை செய்ய சொன்னேன்.
சனிக்கிழமை நாள் வெத்தலை மாலை சாத்தி நெய் தீபத்தை ஏற்று தடப்படுற நேரம் அந்த அனுமந்தனா அந்த இடத்துல அந்த நிலையா நிறுத்தி எப்பேற்பட்ட பிரச்சனையை அதட்டி ஓட்டி உனக்கு 10 ரூபா வருமானத்துக்கு உண்டான வழியை நான் வகுத்து தரேன்.
சரி சாமி. சரி சாமி. இதுதான் அதே தானே.
சரியா? பெரிய செலவில் நீ 10 ரூபா வருமானம் கொண்டாந்து செய்யலாம்னு நினைச்சா 18 ரூபா செலவுல அந்த இடத்துல நிற்கிது.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
சரியா? 18 ரூபா செலவுல 1 ரூபா மீதி இருக்கிறதுக்கு வாங்கி போட்ட முதல்ல எடுத்தா போதுங்கிற கால நேரத்துல கணிச்சும் பார்த்துட்ட அந்த வருமானமும் வந்து சேராது.
ஆமாம் சாமி. வரல சாமி, வரல சாமி.
இதுல 10 ரூபா வருமானம் வீட்டுக்கோ வியாபாரத்துக்கும் தான் சரியா இருக்குங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கணும்.
ஆமாம் சாமி.
அதுக்குண்டான நேரத்துல வர சனிக்கிழமைய இந்த வேலையை ஊடு முறை சுத்தம் பண்ணிட்டு இதை செஞ்சுட்டு வாங்க.
ஆ சரி சாமி. சரி சாமி.
அதுக்குண்டான வழியில இருந்து தேவலாங்கிறத நான் கொண்டு வந்து விடுறேன்.
சரி சரி
அவசரப்படாத. என்னோட மிளகாய வாசப்படியில கட்டி விடு.
சரி.
கருமருந்து தண்ணியில கலந்து தெளிச்சு விடு.
எனக்கு அந்த இடம் தான் எனக்கு நிரந்தரம் பண்ணி கொடுத்துடணுமா.
உண்டான வழியை தொழிலை கொஞ்சம் சுறுசுறுப்பாக்கி கொடுக்குறேன்.
சரி
தொழிலை சுறுசுறுப்பாக்கி கொடுத்து அதுக்குண்டான வழியை நான் வகுத்து கொடுக்குறேன்.
சரி.
அப்பா, ஏற்கனவே செஞ்ச தொழில் மந்தமா இருக்குது. இந்த தொழிலை விட்டு வேற தொழிலுக்கு போலாமா இல்லை இதே தொழிலை செய்யலாமாங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். இந்த தொழிலை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மகனுக்கு இந்த வார்த்தை.